ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எப்போதும் போல சித்திரை மாசத்துல நம்ம ஊர்ல நம்ம குலதெய்வத்துக்கு கெடா வெட்டி பூஜை போடுறது வருஷ வருஷம் நடந்துட்டு இருக்கிற விஷயம். அந்த பொறுப்பை வந்து எங்க பெரிய மாமா, எங்க வீட்டுக்காரோட அண்ணன் எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. நாங்க எல்லாம் வெளியூர்ல இருக்கிறதுனால இங்கேருந்து பணம் மட்டும் போட்டு விடுவோம், எல்லாமே அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. இதே போல வந்து 22ஆம் தேதி நாங்க ஊர்ல இருக்கணும். 23ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி கெடா வெட்டு ஃபங்க்ஷன் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால சரி இங்கேருந்து நம்ம எப்பயுமே வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு நம்ம கிரிவலம் பண்றது வழக்கம். அது போல 21ஆம் தேதி கிரிவலம் போகணுங்கிற ஒரு இது இருந்துச்சு. உடனே சரி 6 மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்க இருக்கிற இடம் வந்து இப்போ திருவண்ணாமலைனா திருவண்ணாமலையிலே நான் இல்லை, திருவண்ணாமலைன்ட்டு செங்கம் டு ஊத்தாங்கரைன்னு சொல்லுவாங்க. ஊத்தாங்கரையிலேருந்து நான் கிளம்பி போகணும். அங்கேருந்து போகிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும். இதே கொஞ்சம் ஸ்பீடாக போனால் 1.5 மணி நேரத்தில் நம்ம போயிடலாம். நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் போவோம். 1.5 மணி நேரத்தில் போயிட்டு இருந்தோம். கரெக்டாக கோயிலை ரீச் பண்ணுற நேரத்தில் கரெக்டாக சாவி, வண்டி சாவி கீழே விழுந்துட்டு, அதுக்கப்புறம் அந்த சாவி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் விசாரிச்சு கடைசியில் வந்து ஒரு சாவி போடுற இடத்த கண்டுபிடிச்சு அங்கே போய் சாவி போட்டோம். கரெக்டாக கடை எடுத்து வைக்கிற நேரத்துலேயே போட்டோம். அந்த அண்ணாமலையார் தான் எங்களை காந்து பண்ணாருன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அங்கேயே சரி நம்ம டைம் ஆயிடுச்சு, மணி 10:30 மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு 10:30 மணிக்கு ஆரம்பிச்சு எப்பொழுதும் நம்ம லேட்டாக கூட சுற்றுவோம். மறுநாள் நான் காலைல ஊர்ல இருந்தே ஆகணும், ஏன்னா பங்காளிங்க எல்லாம் சேர்ந்து செய்யற ஒரு விஷயம். முத நாள் கூட அவங்க கூட இல்லைன்னா அது செட் ஆகாது. ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்கு நம்ம கூட மாட இருக்கணுங்கிறதுக்காக நம்ம போயே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருந்தோம். அதே போல கரெக்டா 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு 3 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்தாச்சு. ஏன்னா நம்ம சொந்த ஊருக்கு போனா வண்டி இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. டூ வீலர் இருந்தால் தான் ஒரு போறதுக்கு வரதுக்கு நமக்கு எல்லாமே செட் ஆகும். ஏன்னா காலம் மாறி போச்சு. அதனால சரி டூ வீலர்லேயே போகலான்னு சொல்லிட்டு தூக்கத்தெல்லாம் இங்கே எடுத்துக்கிட்டு தான் நம்ம இங்கேருந்து கரெக்டாக ஒரு 3 மணிக்கு ஆரம்பிச்சு கரெக்டாக ஒரு 9:30 மணி 10 மணிக்கெல்லாம் கொல்மாடி போயாச்சு. கொல்மாடியில் போயிட்டு நான் ஏன்னா வண்டி சாவி வீட்டு சாவி எல்லாமே தான் நமக்கு தொலைஞ்சு போச்சே. அதனால நேராக அக்கா வீட்டுக்கு போய் அங்கே குளிச்சு கிளிச்சு ரெடியாகி நேராக காரைக்காலில் தான் எங்கள் பெரிய மாமா வீடு இருக்குது. நேராக எல்லாம் அங்கே போயிட்டு மதியானம் லஞ்சை முடிச்சாச்சு. அங்கேயே நைட்டு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாம் எடுத்துட்டு டெம்போல எல்லாமே ஏற்றிட்டு ஆடு கோழி எல்லாம் ஏற்றிட்டு நாங்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு டூ வீலர் இருந்ததுனால எல்லா டூ வீலர்லேயே எல்லாம் போயிட்டோம். கரெக்டாக 7 மணி போல் நம்ம கோயிலுக்கு போயாச்சு. நைட்டு எல்லாம் டிஃபன் கையில் எடுத்துகிட்டு போனதுனால நைட்டு டிஃபனை முடிச்சுட்டு அவங்கவுங்க பூ கட்டுறவங்க பூ கட்டுறது, சமையறவங்க அவங்க வேலையை பார்த்தாங்க. நம்ம எல்லாமே பொருள்லாம் கரெக்டாக வாங்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு அப்புறம் சொந்த பந்தத்தோட ஒரு ஜாலியாக சிரிச்சு சிரிச்சுட்டு வருஷத்துல ஒரு நாள் எப்படா இப்போ வரும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அது. அது போல் இந்த வருஷமும் அந்த மாரி தான் சந்தோஷமா இருந்தது. அதே போல் நம்ம மறுநாள் காலையில் ஒரு 10:30 மணிக்கெல்லாம் 11 மணிக்கெல்லாம் நமக்கு பூஜை ரெடி ஆகிடும். அதுக்கு தேவையான பொங்கல் நம்ம எல்லாமே செஞ்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். தயிர் சாதம் இதெல்லாம் பஞ்சாமிர்தம் எல்லாமே நம்ம ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் சமையல்காரவங்க நான் காலை டிஃபனை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு சைடில் இருக்கிற சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் நமக்கு இங்கே ஸ்க்ரீன் மூணுன்னா அந்த பக்கம் காவல் தெய்வான பெரியாண்டவருக்கு எல்லாருக்குமே பூஜை பண்ணுறதுக்கான இதெல்லாம் ரெடி ஆகிடும். கடா வெட்டி அடுத்த நிமிஷம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி அந்த பக்கம் படையல் நடக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக முடிஞ்சிடும் எப்பயுமே. அதன் பிறகு வந்து நாங்கள் எல்லாம் உட்காந்து போய் சாப்பிட்டுட்டு எல்லாம் சொந்த பந்தம் எல்லாமே எல்லாருமே வருவாங்க. ஏன்னா அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே சொல்லி அவங்கெல்லாம் வருவாங்க. வந்து அவங்கெல்லாம் சாப்பிட்டு அவங்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பங்காளிங்க 4 பங்காளிங்கும் போது 4 பேரும் உட்காந்து கணக்கு வரவு செலவு எல்லாத்தையும் கணக்கெல்லாம் பார்த்து யாருக்கு என்ன இப்போ ஒரு ஃபுல் அமௌண்ட்டை போட்டு அதை பிரித்து ஆளுக்கு 4 பாகமாக போட்டு அந்த 4 பேரும் கணக்கு வழக்கு முடிப்பாங்க. முடிச்சுன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம உதிர்வாய் துடைக்கிற வரைக்கும் அந்த ரேட் பேசிடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் பேசி பேசி எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடுவோம். எல்லாம் கிளம்பிட்டு நாங்களும் எல்லாமே முடிச்சுட்டு நல்லா சந்தோஷமான திருப்திகரமான வகையில கோவிலில் நாங்கள் எப்பயும் வருஷம் போல சிறப்பாக முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். அதுக்கப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை குரு பெயர்ச்சி வருது. சரி என்னடா பண்ணலாம், சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ள எங்க வீட்டுக்காரோட தம்பியும் சரி நாங்களும் வரோம், கோயிலுக்கு தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்துல எங்களுக்கு அங்கேருந்து ஒரு 2 ஹவர் ஆனிச்சு ஆலங்குடி. ஏன்னா கரெக்டாக சன்னாநல்லூர் நன்னிலம் வழியா நாங்கள் வந்து போயிட்டோம். போயிட்டு அங்கே வந்து போய் அங்கே போகும்போதே, ஏன்னா எப்பயும் கோயில் ஆலங்குடி கோயில் எல்லாமே ரேட்டாக தான் இருக்கும். அதனால போகிற வழியிலேயே அகல் விளக்கெல்லாம் வாங்கிட்டு போய் எல்லாம் அகல் விளக்கை சுத்தம் பண்ணிட்டு விளக்கேற்றி, ஏன்னா குரு பயிற்சிக்கு எப்பயுமே நான் வந்து அந்த குரு பயிற்சி ஆன அன்னைக்கு நான் போகவே மாட்டேன். எப்பயுமே நானும் ரொம்ப வருஷமா இதை கடைபிடிச்சிட்டு இருக்கேன். முதல் நாள் அந்த எல்லாம் டைம்லாம் பார்க்க மாட்டேன். கரெக்டாக அவருக்கு வந்து குரு பயிற்சி ஆகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே நான் என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருவேன். கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் கோயில் குரு பகவான் கோயில் போயிட்டு 21 விளக்கு தான் ஏற்றுவேன். நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் விளக்கேற்றி சாமி வழிபட்டு நாங்கள் அவங்க தம்பி தம்பி ஒய்ஃப் நாங்கள் 2 பேரும் 4 பேருமா போயிட்டு சாமியெல்லாம் செமையாக தரிசனம் பண்ணிட்டு அந்த குரு பகவான் அவ்வளோ அழகா இருந்தாரு, சொல்ல வார்த்தை கிடையாது. சந்தோஷமான முறையில நான் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். கூட்டம் பயங்கரமா தான் இருந்தது. அதுவே நான் போகும்போது எத்தனாம் தேதின்னு கேட்டீங்கன்னா 24ஆம் தேதி நல்ல விதமா அதையும் முடிச்சுட்டு.